வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்கினம் குரு மே தேவ சர்வகாரியேசு சர்வதா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தனஸ்தானம். அதாவது தனஸ்தானம்னா பணம், பெரும் வழிகள். நம்ம வாழ்நாளில் நமக்கு எப்படியெல்லாம் பணம் கிடைக்கும், அந்த ரெண்டாம் இடம்ங்கிறது தான் தனஸ்தானம். லக்கணத்துக்கு அடுத்த ஸ்தானம். அந்த இடத்துல யார் யாரெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட கிரகங்கள்லாம் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தனஸ்தானங்கள், இந்த ஸ்தானத்திலேருந்து தான் நமக்கு நம்ம தேவையான அனைத்து வசதிகளும் கிடைப்பதற்குண்டான இடம். காரு, பங்களா, நகை நட்டு இது போன்ற அனைத்து வசதிகளும் நமக்கு நல்லா இருக்கணும், நீடிச்சு இருக்கணும்னா ரெண்டாம் இடத்தில் நல்ல கிரகங்கள் இருக்க வேண்டும். இப்போ ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற கிரகம், உச்சம் பெற்ற கிரகம், நட்பு பெற்ற கிரகம், இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் அங்கே செல்வம், அந்த ஜாதகருக்கு செல்வம் செழித்தோங்கும், நல்ல நிலைமையில் இருப்பார். அதே ஆட்சியில் இருந்தாலும் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நட்பு ஸ்தானத்தாக இருந்தால் சுமாரான பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம மேச லக்கணத்தை பார்க்குறோம். மேச லக்கணம், அந்த மேச லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் ரிஷபம், அதாவது தனஸ்தானம் ரிஷபம். அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கும் அதே ஜாதகருக்கு 7 குடையவனும் அவன்தான், 2 7 குடையவன். அந்த சுக்கிரன் ரெண்டுலே இருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டுலே இருந்தாருன்னா அங்கே அவர் ஆட்சி அடைஞ்சிருக்காரா அப்படின்னா அது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரன் எப்போவுமே ஆட்சியில் தான் இருப்பார். அப்படி ஆட்சி பெற்ற சுக்கிரன், ஆனால் அப்படி ஆட்சி பெற்ற சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்து குருவால் பார்க்கப்பட்டால், இப்போ பாருங்கள், குரு கன்னியில் உட்காந்துருக்கார். கன்னியில் உட்காந்து 1 2 3 4 5, முதல் 5 முதல் பார்வை, இது ரெண்டாம் பார்வை, இது மூணாவது பார்வை. மூணாம் பார்வையை குரு பகவான் பார்க்குறார். அப்படி குரு பார்த்தால் என்ன நடக்கும்? குரு பகவான் யார்? தனகாரகன்.
தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் அங்கே வந்து செல்வம் குமியும். அதான் தனகாரகன் குரு பகவான் எப்போது எந்த ஜாதகத்துலேயும் தனஸ்தானத்தை பார்க்குறாருன்னா அந்த ஜாதகருக்கு காசு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. மிக சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்புள்ளதாக இருக்கும். அப்படி தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறதுனால மிக சிறப்பாக இருக்கும். இன்னும் குரு பகவான் இப்போ வந்து உங்கள் வேற ஒரு இடத்துல ஆட்சி பெற்று தனஸ்தானத்தை பார்க்குறாருன்னு வைங்க. அப்படி ஆட்சி பெற்று தனஸ்தானத்தை பார்த்தால் அவங்க வந்து ரொம்ப ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம் மட்டும் கிடையாது, அதுதான் மனிதனுக்கு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானமும் அதுதான். கண் பார்வை நல்லா தெரியுதா, அது ரெண்டாம் இடம். வலது கண் பார்வைன்னு சொல்கிறாங்க. பேங்கில் எவ்வளோ பணம் இருக்குது அதனுடைய நிலையை கண்டுபிடிக்கிறது ரெண்டாம் இடம். சொத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. இந்த மனிதனுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்குமா, மூக்கு, பல், நகம் இதெல்லாம் எப்படி வலுவாக இருக்குமா, தடை, தாடை, கன்னம் இதெல்லாம் எப்படி இருக்கும், இவருடைய கல்வி எப்படி இருக்கும், எல்லாத்தையும் பார்க்குறது இந்த ரெண்டாவது ஸ்தானம் தான். இப்போ ரெண்டாம் இடத்துல யார் யார் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். இப்போ சூரியன் இருக்காருன்னு வைங்க, ரெண்டு வாக்குஸ்தானம் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பண்ணும்? பேச்சில் வந்து தடை ஏற்படுத்துவார். பொய் நிறைய பேசுவார். சூரியன் இருந்தால் ஆராய்ச்சி பண்ணுவார். நிறைய கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும். முகத்தில் நிறைய தழும்புகள், நோய்கள் இந்த மாதிரியெல்லாம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாயிரும். சூரியன் இருந்து சுபரால் பார்க்கப்படவில்லை என்றால் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் என்ன பண்ணுவார்னா நல்ல உயர்ந்த கல்வியை கொடுப்பார். உயர்ந்த கல்வி, நல்ல பெரிய பட்டப்படிப்பு, முதுகலை பட்டப்படிப்பு, அது மாதிரி நிறைய படிப்புகளையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி சுகங்கள் கொடுப்பார், பண வசதியை நிறைய கொடுப்பார். பேச்சில் அழகு, நல்ல கவர்ச்சிகரமான பேச்சை கொடுப்பார், நல்ல அறிவை கொடுப்பார். இந்த மாதிரி கவிதை எழுதுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி உடைய நபர்கள்லாம் இந்த சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி சந்திரன் ரெண்டில் இருந்து சுபர்னா யார்? குரு, சுக்கிரன், இவங்கெல்லாம் சுபர். இவங்க பார்த்தாங்கன்னா மேலும் நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக செவ்வாய். இந்த ரெண்டாம் ஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் கடுமையாக பேசுவான். கெட்ட வார்த்தைகள் வாயில் அப்படியே வந்து விழுகும், கடகடன்னு. சண்டை, திருமண தடை, கணவன் மனைவி சண்டை, கெட்ட பழக்கம் நிறையா இருக்கும். சுபர் பார்த்தா இதெல்லாம் இருக்காது. சுபர்கள் பார்த்தால் இருக்காது. ரெண்டாவது கேந்திரஸ்தானம் அப்படி அமைஞ்சிருச்சுன்னு வைங்க. இப்போ ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் கேந்திரஸ்தானமாக அமைஞ்சாலும் இந்த செவ்வாயால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. அடுத்து புதன் இருக்காருன்னு வைங்க. புதன் யார்? சாஸ்திரங்கள் எல்லாம் தெரிஞ்சவன், ஜோதிடனாக இருப்பான், சுத்தமான வாக்காக இருக்கும், புத்திசாலி, திறமை அதிகமாக இருக்கும், சுய சம்பாத்தியின் மூலம் சொத்து சேரக்கூடிய மனிதனாக இருப்பான் புதன். அதே புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் அறிவால் அவனை ஜெயிப்பது மிகவும் கடினம், அந்த மாதிரி இருக்கும். ஆட்சி உச்சம் பெற்று சுபரால் பார்க்கப்பட்டால் இன்னும் அளவுக்கு அதிகமான ஒரு அமைப்பு ஏற்படும். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கலாம். குரு தனகாரகன். அவர் என்ன பண்ணுவார்? வாக்க சுத்தமாக கொடுப்பார். ஏன்னா தேவ குரு அவர். நல்ல பேச்சு, கெட்ட பேச்சு அவர் வாயில் நுழையவே நுழையாது. மகிழ்ச்சி, நல்ல மனைவியை கொடுப்பார். வாழ்நாள் பூரா மகிழ்ச்சியாக இருப்பார். அறிவாளியாக இருப்பான், சிறந்த அறிவாளி. தேகம் அப்படியே பல பல பலன்னு இருக்கும், கவர்ச்சியாக இருக்கும், முறையாக முக கவர்ச்சி உடையவன். அந்த மாதிரி அமைப்பு வந்து குரு பகவான் கொடுப்பார். நிறைய காசு பணமும் கொடுப்பார். இப்போ சுக்கிரன் இருக்காருன்னு வைங்க. சுக்கிரன் யார்? அசுரகுரு. அவர் சுபர் தான். அவர் நல்லா தீர்க்காயில் கொடுப்பார். முதல்ல நல்ல ஆயுள்காரகன், நிறைய வயசு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அவர் கொடுப்பார். எந்த தொழில் தொடங்கினாலும் அதில் முன்னேற்றம், மேலும் மேலும் முயற்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கொடுப்பார். வரக்கூடிய மனைவி நல்ல மனைவி, உயர்ந்த வசதியான வாழ்க்கை. அதே மாதிரி கண்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது ஸ்தானம் வந்து கண்கள் கூடிய ஸ்தானம்னு நம்ம சொன்னோம். பேச்சாளராக இருப்பான், இல்லைன்னா பெரிய பண்டிதனாக இருப்பான். பேச்சிலே மற்றவர்களை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன். படைப்பாளி, எதையும் படைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். புதுசு புதுசாக இப்போ இன்ஜினியர் இந்த மாதிரி அமைப்புகள்லாம், படைப்பாளி இந்த மாதிரி அமைப்புகளில் உள்ளவங்களாம் இருப்பாங்க. நிறைய நிலங்கள் இருக்கும், விவசாயம் மற்றும் நிறைய வீடு வசதி, இது மாதிரி நிறைய நிலப்புலன்கள்லாம் வாங்கி போடக்கூடிய ஒரு இது இருக்கும். ஆராய்ச்சியாளர் பெரும்பாலும் ஆராய்ச்சி பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டில் சுக்கிரன் இருப்பார். சதாசர்வ காலமும் ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கக்கூடாது. ஏன்னா சுபர்களோட மாந்தி சேர்ந்தால் அந்த இடத்தையே பாழ்படுத்தி விடுவார். இதுதான் முக்கியம். ரெண்டாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அவர்களுடன் மாந்தி இருந்தால் அந்த மாந்தியினால் நிறைய துன்பங்கள், எல்லா இன்பங்களும் போய் துன்பங்கள் நிறைய உண்டாயிரும். அடுத்து சனி இருக்காருன்னு வைங்க. சனி எப்பேற்பட்டவர்? புத்தி நல்லா இருக்காது. ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் புத்தியை கெடுப்பார், தனத்தினை கெடுப்பார், நோயப்பட்ட முகத்தை அசிங்கமாக்கிடுவார். தழும்பு எலும்பு பரு இரு இது மாதிரிலாம் கொடுத்து நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவார். பார்வை குறைவு, பார்வை குறைவு, கண்ணாடி மாட்டிக்கிடுவார், வேறு வழி இல்லை. எப்போவுமே தனியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். குடிப்பழக்கம் நிறையா இருக்கும், நிறைய பொய் பேசுவார். குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம் இருக்கும். சுபர்கள் பார்த்தா கொஞ்சம் சாந்தி அடையும், சுபர்கள் பார்க்கலைன்னா பாடு பெரிய பாடு தான், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ராகு இருக்காருன்னு வைங்க, ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால், பெரும்பாலும் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலே இருதாரம் உடையணும் படியுமா, ரெண்டு தாரம் கல்யாணம் பண்ணிக்குவார், இல்லைன்னா ஒன்று வச்சுக்குவார், ஒன்று வச்சு கட்டிக்குவார். நோய்வாய்ப்பட்ட முகம், அம்மை தழும்பு, பரு, என்னென்ன இருக்க, கீறல், ஆப்ரேஷன் பண்ணுறது முகத்தில், இந்த மாதிரி அங்க அடையாளங்களை வந்து அவர் மோசமாக்கிடுவார். அதே மாதிரி பேச்சு, வாக்குஸ்தானம் இல்லையா, பேச்சு கடுமையான பேச்சாக இருக்கும், அடாதடியான பேச்சாக இருக்கும். கிட்ட அவர்கிட்ட நின்று பேச முடியாது, பெண்கள் பக்கத்தில் நிற்க முடியாது. அதே மாதிரி கண்களில் நிறைய நோயை கொடுப்பார். அதே மாதிரி நாய்க்கடி, விஷக்கடி இதெல்லாம் அடிக்கடி அவங்கள தான் கடிக்கும். நாய் கடிக்கிறதுனா ரெண்டில் ராகு இருக்கணும். அதே மாதிரி விஷம் தின்றதுன்னா ரெண்டில் ராகு இருக்கணும். அதே மாதிரி வாயை பார்த்தீங்கன்னா திக்கு வாய், நல்லா முறையாக பேச மாட்டார், திக்கி திக்கி பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்து கேது இருக்காருன்னு வைங்க, இவர் அவரை விட மோசமானவர், ராகுவை விட. தேவையில்லாத சண்டை இழுப்பார். பேசாமல் ரோட்டில் போகிறவனை பிடிச்சி சண்டை இழுத்து அடித்து கிடிச்சு அவன்கிட்ட அடி வாங்கிட்டு சட்டை கிட்டெல்லாம் கிழிச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். பேச்சு நல்ல வார்த்தையை பேச மாட்டார். எதையும் புரிஞ்சிக்கிற இயல்பு இருக்காது. அவன் என்ன சொல்கிறானோ அதே தான். அடுத்தவன் என்ன சொல்கிறான் அதை நம்ம கேட்போம், அதெல்லாம் கிடையாது. அதுதான் கல் நெஞ்சம் படைத்தவன் அப்படிங்கிறான். கல் நெஞ்சம் படைத்தவன் எதை சொன்னாலும் கேட்க மாட்டான், அவன் சொல்கிறது தான். கண்ணில் எல்லா வியாதியும் இருக்கும், கண்ணு சரியாக தெரியாது, அது மாதிரி நிறைய வியாதிகள் இருக்கக்கூடியவன். நிறைய பணம் சம்பாதிக்கிற மாதிரி தெரியும், என்ன அதை விட நிறைய செலவழிக்கக்கூடிய மனிதர். இந்த மாதிரி அந்த ரெண்டாம் இடத்துல இந்த 9 கிரகங்களும் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கும். பொதுவாக ரெண்டாம் இடத்துல வந்து எந்த கிரகங்கள் இருந்தாலும் சுபர் பார்வை பெற்றிருக்க வேண்டும், அது முக்கியம். ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துல வந்து பரல் நிறைய இருக்கணும். அஷ்டவர்க்க பரல் போட்டோம்னு வைங்களேன், அங்கே பரல் நிறைய இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ ரெண்டாம் இடத்துல மனைவி ஸ்தானாதிபதி போய் ரெண்டில் உட்காந்துட்டாங்கன்னு வைங்க, நமக்கு வரக்கூடிய மனைவி அந்த ஸ்தானத்துக்குரிய அதிபதி போய் ரெண்டில் உட்காந்தா மனைவினால் வருமானம். அம்மா பையை தூக்கிட்டு ஆஃபீஸுக்கு போயிடுவாங்க, மாதமான காசு 30-40 கொண்டாந்து கொடுத்துருவாங்க. மனைவியினால் வரக்கூடிய வருமானம். இப்போ 9 குடையவன் தகப்பனார் ஸ்தானம், அவர் ரெண்டில் இருந்தால் தகப்பனாரால் நமக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். நம்ம எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தகப்பனார் இருப்பார். இப்போ 4 தாயார் ஸ்தானம், அவர் ரெண்டில் இருந்தார்னு வைங்க, அம்மாக்கிட்ட என்ன வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம், எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ 3 இளைய சகோதரம், தம்பி நல்லா சம்பாதிக்கிறான்னா அவன்கிட்ட எவ்வளோ கேட்டாலும் அவனும் கொடுப்பான். அந்த மாதிரி 3 கூடையவன் ரெண்டில் இருந்தால். இப்போ 5 கூடையவன் ரெண்டில் இருந்தால் புத்திரஸ்தானம், நம்ம பையன் நல்லா வேலை பார்க்குறான், நல்லா சம்பாதிக்கிறான், அவன் தனஸ்தானத்தில் இருக்கான்னு வைங்க, நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம், எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பான். அந்த மாதிரி. இவன் 6 குடையவன் இருக்கான்னு வைங்க, ரோகாதிபதி, இவன் போய் அந்த ரெண்டாவது ஸ்தானத்தில் உட்காண்டான்னு வைங்க, அவ்வளோதான், உங்கள் கதை முடிஞ்சிச்சு. சக்கரை வியாதி, ப்ரெஷரு, அல்சரு, தலைவலி, அந்த வலி இந்த வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போய் உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அவ்வளோ காசையும் முடித்து உங்களை ஓட்டாண்டி ஆக்கி விட்டுருவாங்க. சுபர் பார்த்தால் ஓரளவு ஒரு 50% 60% செலவழித்து விட்டுருவாப்புல. அதே மாதிரி 11ஆம் அதிபதி லாபாதிபதி ரெண்டில் இருந்தால் நிறைய லாபங்கள் வரும், நிறைய லாபங்கள். 40 வயசுக்கு மேலே மூன்றாவது காண்டத்தில் வந்து நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய மனிதராக அவர் மாறி விடுவார். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இப்படி ரெண்டாம் இடத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனால் ரெண்டாம் இடத்துல உங்கள் ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள், எல்லோரும் சுவர்கள் இருக்க வேண்டும், இல்லைன்னா அந்த ஸ்தானத்தை சுபர்கள் பார்க்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி அங்கே யார் இருக்காருன்னு பார்த்து அது எத்தனாவது ஸ்தானம்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி வாழ்க்கையை நடத்துங்க. வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.